ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு முறை தேங்காய் சட்னி வச்சு பாருங்கள், டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசையோட மட்டும் இல்லாமல் பூரி சப்பாத்தியோடையும் சேர்த்து சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு அரைமூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்போ தான் தேங்காய் சட்னி டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும், அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாகவும் லைட்டாக கொரகொரப்பாகவும் இருக்கணும், அப்போ தான் சட்னி சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கலாம். அதோட மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் சூடாக இருக்கும்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடியாக இருக்கிற சட்னி மேலே தாளிப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க என்னோடய ஸ்டைலில் சூப்பரான சுவையில் தேங்காய் கெட்டி சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி தேங்காயோட கலர் மாறாமல் தேங்காய் சட்னி நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.